Nilgiri மாவட்டம் கோத்தகிரி அருகே உள்ளது கூக்கல்துறை கிராமம். இப்பகுதியில் சுமார் 3 கிராமங்களை சார்ந்த 600க்கும் மேற்பட்ட குடியிருப்புகள் உள்ளன. இந்த குடியிருப்புகளுக்கு கூக்கல்துறை மையப்பகுதியான செட் பகுதியில் உள்ள பொது கிணற்றிலிருந்து குடிநீர் விநியோகம் செய்யப்படுகிறது. இந்நிலையில் குடிநீர் விநியோகம் செய்யப்படும் பொது கிணறு கடந்த ஓராண்டுகளுக்கு மேலாக தூர்வாரப்படாமலும் கிணற்றில் குடியிருப்பு பகுதியில் இருந்து வெளியேறும் கழிவு நீர் கலப்பதாகவும் பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். மேலும் கூக்கல்துறை பகுதியில் உள்ள அரசு பள்ளி, ஆரம்ப சுகாதார நிலையம், மாணவர்களின் விடுதி, வனத்துறை அலுவலகம் மற்றும் வியாபாரிகள், தேநீர் விடுதிகள் இந்த குடிநீரை பயன்படுத்தி வருவதாகவும் இதனால் நோய் தொற்று ஏற்படும் அபாயம் உள்ளதாகவும் தெரிவிக்கின்றனர். எனவே சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை மேற்கொண்டு பொதுமக்கள் பயன்படுத்தும் வகையில் குடிநீர் விநியோகம் செய்ய வசதி ஏற்படுத்தி தர வேண்டும் என்றும் அல்லது மாற்று கிணறு அமைக்க வேண்டும் என்றும் அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
The Big Shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends. Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.